அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் தான் இப்போது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுவது உறுதி என்பதை தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துவது, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்கின்ற திகதியும் எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் 15ஆம் திகதியோடு நிறைவடைவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயமானது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்ற நிலையிலே தற்போது ஜனாதிபதி தேர்தலிலே நாளுக்கு நாள் போட்டியாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. தற்போது வரையிலே 15 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வரையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தமிழர்கள் தரப்பிலே என்ன நிலைப்பாடு என்பது, அதாவது பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்பது சம்பந்தமாகவும், அது மாத்திரமில்லாமல் தமிழரசு கட்சி குறிப்பாக தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு பேரம் பேசுவதற்கு தயாராகி கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற இந்த விடயத்தை எம்.ஏ. சுமந்திரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலானது எதிர்வருகின்ற 9ஆம் மாதம் 21ஆம் தேதி நடைபெறுவது உறுதி என்ற விடயத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே ஜனாதிபதி தேர்தலுக்கான முன்னெடுப்புகளானது இலங்கையிலே மிக தீவிரமாக இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இதிலே தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி தேர்தல் விடயமானது பெரிதளவிலே தீப்பற்றி எரிகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இந்த போட்டி நிலை காணப்படுகின்றது. இதில் மிக முக்கியமாக இதுவரையிலே ஜனாதிபதி தேர்தல், அதாவது 26ஆம் தேதி தான் இந்த கட்டுப்பணம் செலுத்துவதற்கான திகதி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எதிர்வருகின்ற 8ஆம் மாதம் 15ஆம் தேதி வரையிலே கட்டுப்பணம் செலுத்தலாம், வேட்பு மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிற நிலையிலே இது சொல்லப்பட்டு ஒரு நாள் 24 மணித்தியாலங்கள் நிறைவடைவதற்குள்ளே 15 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாகவும், குறிப்பாக இன்னும் பலர் இந்த விடயத்தில், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தயாராகி வருவதாகவும், கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வரையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடலாம் என்று இப்போது எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதுவரையிலே 15 பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருப்பதாகவும் ஒரு அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு அறுதி பெரும்பான்மை வரும் என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கின்றது. யாருக்குமே அறுதி பெரும்பான்மையை பெற முடியாத நிலை வரப்போகின்றது. அத்தோடு இந்த ஜனாதிபதி தேர்தலில் யார்தான் வெற்றி அடைவார் என்ற நிலையும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இதிலே மிக முக்கியமான வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச போன்றோருக்கு இடையிலே கடும் போட்டி நிலை நிலவுகின்ற போது இன்னும் பல வேட்பாளர்கள் உள்ளே புகுந்திருக்கின்றார்கள். அதிலும் மிக முக்கியமானவர்கள் என்று பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற போது அவர், அதே போன்று நீதி அமைச்சராக இருக்கின்ற விஜயதாச ராஜபக்ச, அதே போன்று இந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தவிசாளராக இருக்கின்ற சரத் பொன்சேகா, அதே போன்று ஒரு பணக்காரராக இருக்கிற இலங்கையினுடைய மிகப்பெரிய பணக்காரராக இருக்கின்ற திலித் ஜெயவீர, அதே போன்று இன்னும் ஒரு பணக்காரர் இலங்கையினுடைய முதன்மை பணக்காரராக இருக்கின்ற இந்த தம்மிக்க பெரேரா, அப்படி என்று பலர் போட்டியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இது மும்முனை போட்டி அல்ல, பல முனை போட்டி என்று இதற்கு முன்னே காணொலிகளிலும் நான் பகிர்ந்திருந்தேன். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுடைய நிலைப்பாடு இந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலிலே என்ன என்ற விடயம் பல பல நாட்களாக நாங்கள் பேசி வந்தோம். ஆனாலும் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் என்பது தமிழர்கள் மத்தியில், தமிழ் மக்கள் மத்தியிலும், தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் மத்தியிலும், தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற ஒரு சில கட்சிகள் மத்தியிலும் இது வேரூன்றி இருந்த விடயமாக இருந்தது. இந்த விடயத்தை நன்றாக திட்டமிட்டு இந்த விடயத்தை நகர்த்தி வந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது கடந்த வாரம் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பில் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் 7 தமிழ் கட்சிகளுக்கும் சிவில் சமூக அமைப்புகளுக்கும் இடையில் இடம்பெற்றிருந்த இந்த 7 தமிழ் கட்சிகளும் EPRLF, plot, TELO, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று தமிழ் தேசிய பசுமை இயக்கம் என்ற இந்த 7 கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகளுக்கும் இடையிலே இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடம்பெற்றிருந்தது. இதன் அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலை நாங்கள் முன்னோக்கி நகர்த்தப் போகின்றோம். தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டவுடன் அல்லது வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான திகதி அறிவிக்கப்பட்டவுடன் பொது வேட்பாளர் அறிவிக்கப்படுவார். யார் தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளராக களமிறங்க போகின்றார் என்ற விடயம் அறிவிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் 2 நாட்கள் கடந்திருக்கின்றது. இருந்தும் இன்னும் பொது வேட்பாளர் யார் என்ற விடயம் அறிவிக்கப்படவில்லை. இன்னும் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரவில்லை. அது மாத்திரமல்லாமல் இந்த ஏனைய கட்சிகள், அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டோடு இருக்கின்ற கட்சிகளும் குறிப்பிடுகின்ற விடயம், நாங்கள் பேரம் பேசுகின்ற சக்திகளாக மாற வேண்டுமானால் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் எங்களோடு பேரம் பேச தயாராக வருகின்ற போது நாங்களும் பேச தயாராக இருக்கின்றோம். ஆனால் இந்த 13ற்குள்ளே எங்களை மட்டுப்படுத்துகின்ற செயற்பாடுகளை அவர்கள் செய்வார்களாக இருந்தால் ஒருபோதும் ஒத்துக்கொள்ள முடியாது. அதோடு வெறும் பேச்சோடு கடந்து சென்றால் அதையும் ஒத்துக்கொள்ள முடியாது. மாறாக எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் வேண்டும். அதோடு 13ஐயும் கடந்து வடக்கு கிழக்கு இணைத்து சமஷ்டி தீர்வு என்ற அடிப்படையில் எங்களுக்கு வேண்டும் என்ற அடிப்படையில் தங்களுடைய கருத்துக்களையும் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த பொது வேட்பாளர், தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்னும் கொஞ்சம் மௌனமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தென்னிலங்கை இலங்கை பிரச்சாரங்கள் எல்லாம் தீவிரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தீவிர பிரச்சாரங்கள், தீவிர கூட்டணி செயற்பாடுகள் அப்படின்னு பலதரப்பட்ட விடயங்கள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிற நிலையிலே இங்கே வடக்கு கிழக்கு பகுதிகள், தமிழ் மக்களுடைய பகுதிகளில் இந்த விடயம் மௌனமாகவே இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. உறங்கு நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றது தமிழர்களுடைய இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் அந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, தமிழ் மக்கள் சார்ந்து அல்லது தமிழ் மக்களுடைய வாக்குகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வேண்டும் என்றால் நாங்கள் பேரம் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம் தமிழரசு கட்சி. எனவே தமிழரசு கட்சி இலங்கையினுடைய மிக முக்கியமான இந்த ஜனாதிபதி தேர்தலில் இருக்கின்ற மிக முக்கியமான போட்டியாளர்களான ரணில் விக்ரமசிங்கே, அனுரகுமார, சஜித் பிரேமதாசவோடு நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். அவர்கள் எங்களோடு வந்து பேசுகின்ற போது நாங்களும் அதை பொது வழியிலே, குறிப்பாக மக்கள் பார்க்கக்கூடிய தளத்திலே அதை வெளிப்படுத்துவதற்கும் தயாராக இருக்கின்றோம். மக்கள் கேள்வி கேட்கக்கூடிய வகையில் உருவாக்குவதற்கும் தயாராக இருக்கின்றோம். எனவே தமிழர்களுக்கான தீர்வு திட்டத்தை யார் அதிகப்படியாக முன்வைக்கின்றாரோ அவரோடு கைகோர்க்க தயார் என்பதுதான் தமிழரசு கட்சியினுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனாலும் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடைய கருத்துக்கள் ஓரிடத்தில் மையம் வருகின்றது. இந்த 13வது திருத்தச் சட்டம், அதாவது இப்போது இருக்கின்ற 13வது திருத்தச் சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்த தயார் என்ற ரீதியிலே அந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் 3 பேர், மிக முக்கியமான அந்த 3 வேட்பாளர்களுடைய கருத்தியலும் ஒன்றாக அதிலே இணைகின்றது. ஆனாலும் தமிழரசு கட்சி பேரம் பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஒருபோதும் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஏற்கவில்லை என்று. ஆனால் அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஸ்ரீதரன், மாவை சேனாதிராசா போன்றவர்கள், குறிப்பாக இதிலே ஸ்ரீதரன் அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார், பொது வேட்பாளருக்கு நான் ஆதரவு, அதாவது என்னை பொறுத்தவரையிலே பொது வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதையும் அவர் குறிப்பிட்டு விட்டார். எனவே பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடும் எதிரான நிலைப்பாடும் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி என்ன செய்ய போகின்றது என்ற விடயம்தான் தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், ஒருவேளை தென்னிலங்கையில் இருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது தமிழரசு கட்சி எதிர்பார்க்கின்ற அந்த தீர்வு திட்டத்தை அவர்கள் முனைப்பாக முன்வைக்காத போது என்ன தீர்மானம் எடுக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அதாவது இந்த தமிழர்கள் தரப்பில், அதாவது இந்த தமிழரசு கட்சி அன்று தொடக்கம் ஆரம்பிக்கப்பட்டது முதல் இன்று வரையிலே தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வு, தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி எந்த விடயத்தையும் இந்த தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் முன்வைக்காமல் இருக்கின்ற 13 தர தயாராக இருக்கின்றோம், இதுதான் அறுதியும் உறுதியுமான தீர்வு என்று அவர்கள் குறிப்பிட்டு விட்டால் தமிழரசு கட்சி என்ன செய்யும் என்ற ஒரு கேள்விதான் இருக்கின்றது. ஒருவேளை அதையும் ஏற்றுக்கொண்டு ஆதரிக்கப் போகின்றார்களா? அதாவது இதற்கு முற்பட்ட காலங்களிலே கண்ணை மூடிக்கொண்டு சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவு வழங்கியது போன்று, நல்லாட்சிக்குள்ளே புகுந்தது போன்று இதையும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரிக்கப் போகின்றார்களா? அல்லது ஏதும் முடிவெடுத்து பொது வேட்பாளரை வலுப்படுத்தப் போகின்றார்களா? அல்லது தேர்தலை புறக்கணிக்கப் போகின்றார்களா என்ற ஒரு நிலைப்பாட்டில் என்ன செய்ய போகின்றார்கள் என்று தெரியாமல் மக்கள் இப்போது கொஞ்சம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் தமிழரசு கட்சியினுடைய குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு விட்டார், இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு ஒருபோதும் ஆதரவு வழங்க மாட்டோம், தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கும் பேச தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் என்னத்தை பேச போகின்றார்கள் என்பதையும் இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்றது தமிழர்கள், இஸ்லாமியர்கள், அதாவது தமிழ் பேசுகின்றவர்களுடைய வாக்குத்தான். மலையகத்திலே வாழ்கின்ற மக்கள், வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குத்தான் இலங்கையினுடைய அடுத்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தீர்மானிக்க போகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே 9வது ஜனாதிபதி உருவாக வேண்டும் என்றால், அதாவது இவர்தான் 9வது ஜனாதிபதியாக வர வேண்டும் என்றால் தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்கினுடைய தேவை உணரப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது மும்முனை போட்டிதான் தென்னிலங்கையிலே வரும் என்று எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே அது இப்போது பல முனை போட்டியாக மாறி இருக்கின்றது. கிட்டத்தட்ட 15 என்று சொன்னது இன்னும் அதிகரிக்கலாம், 20 வரையிலும் செல்லலாம் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றதனால் இது மிக பெரும் ஒரு வாக்கு சிதறலை ஏற்படுத்த போகின்றது. அதாவது ஒரு வெற்றியாளனுக்கு கிடைக்கப் போகின்ற வாக்குகளிலே மேலும் சிதறல்கள் ஏற்பட்டு 40-30% வாக்குகளையும் பெற முடியாத நிலை வந்து விடுமோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கிறது. இதனால் தமிழர்களுடைய ஒட்டுமொத்த வாக்கையும் தன் பின்னே இழுப்பதற்கான செயற்பாடுகளை தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் செய்து வருகின்ற போது இப்போது மஹிந்தவனுடைய ஒரு நெருங்கிய உறவினராக இருக்கின்ற உதயங்க அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது மஹிந்தவனுடைய ஆட்சி காலத்திலே இந்த முன்னாள் ரஷ்யாவுக்கான தூதுவராக இருந்தவர், அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்களுடைய வாக்கு மாத்திரம்தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு விழப்போகின்றது, சிங்கள மக்கள் ரணிலை ஆதரிக்க போவதில்லை, மாறாக தமிழர்கள் தான் ரணிலுக்கு வாக்களிக்க போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். தமிழர்கள் ரணிலுக்கு வாக்களிக்க போகின்றார்கள் என்பதை என்னென்று அவர் சொல்கின்றார், எதை அடிப்படையாக கொண்டு சொல்கின்றார் என்றும் தெரியவில்லை. மாறாக தமிழர்கள் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கும் மாறிக்கொண்டிருப்பதாகவும் இன்னும் பலர் தேர்தல் புறக்கணிப்புக்கும் மாறிக்கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இந்த உதயங்க அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாகவே அதே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சிக்குள்ளே இருந்து 48 பேர், குறிப்பாக இவர்கள் 48 பேரும் மிக முக்கியமானவர்கள். அதுதான் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் 30 பேர், அதே போன்று 18 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர்களோடு இன்னும் பலர் சேர இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மஹிந்தவினுடைய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவிர்ந்த உறுப்பினர்கள், இந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஒரு 100 பேர் வரையிலே ரணிலோடு தாவுவதற்கு அல்லது ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை மஹிந்த ராஜபக்சவிடமே அவர்கள் தெரிவித்து விட்டார்கள். அதாவது ராஜாங்க அமைச்சர் குழு சேர்ந்து இந்த 30 பேரும் சென்று மஹிந்த ராஜபக்சவிடமே குறிப்பிட்டு விட்டார்கள், நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரவு வழங்கப் போகின்றோம், தப்பி தவறி நீங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்து ஒரு வேட்பாளரை அறிவித்து விடாதீர்கள், காரணம் தோல்வியில் வரும், நாங்கள் ரணிலுக்கான ஆதரவு என்று சொல்லிவிட்டார்கள். இதனால் ரணில் விக்ரமசிங்கவினுடைய பக்கமானது இப்போது பலம் பொருந்திய பக்கமாக மாறி வருகின்றது என்று நாம் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்ற போது தமிழ் பேசுகின்ற மக்கள், சிறுபான்மை மக்கள் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவாரா என்றால் அது ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. காரணம், இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசு இருக்கின்ற போதுதான் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் அட்டூழியங்களும் அதிகரித்திருந்தது. இந்த ஆட்சி கவிழ்ப்பு போதெல்லாம் சிறுபான்மை, குறிப்பாக இஸ்லாமிய சகோதரர்கள் அதிகமாக இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டதற்கு காரணம் எல்லாம் ஜனாசா எரிப்பு விவகாரத்திலே அதிகமாக அவர்கள் மனவேதனைப்பட்டிருந்தார்கள், அதிகமாக நொந்திருக்கின்றார்கள். இதனால் அதிகமாக இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய ஆட்சிக்கு எதிராக அவர்கள், குறிப்பாக கோட்டாபயவுடைய ஆட்சிக்கு எதிராக அவர்கள் போரிட்டிருந்தார்கள். ஒருவேளை ரணிலுக்கு அந்த அவர்களுடைய ஆதரவு வருகின்ற போது சிறுபான்மையின மக்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு செல்லாது என்பது ஒரு விடயமாக இருக்கின்றது. அதோடு ஏனைய ஆட்சியாளர்கள், ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர் என்று பார்க்கின்ற போது இந்த சஜித் பிரேமதாச, அதே போன்று இந்த அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கும் இடையிலும் கடுமையான போட்டி நிலை வருகின்றது. சஜித் பிரேமதாசவும் இதிலே அனுரகுமார திசாநாயக்கவை சொல்ல வேண்டும், புதிய புதிய தொழில்நுட்பங்களினூடாக தேர்தல் பிரச்சாரங்களை இப்போது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். AI தொழில்நுட்பத்தினூடாக கூட அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக இப்போது சமூக வலைதளங்களிலே செய்திகள் எல்லாம் பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு யாழ்ப்பாணத்தினுடைய எந்த சுவர்களை திரும்பி பார்த்தாலும், குறிப்பாக எந்த ஒரு சுவர் பலகைகள் அல்லது எந்த ஒரு விளம்பர பலகைகளை திரும்பி பார்த்தாலும் அங்கே தெரிவது அனுரகுமார திசாநாயக்க கையை கட்டி கொண்டு நிற்கின்ற ஒரு புகைப்படம் தான் தேசிய மக்கள் சக்தி தோழரே வருகை என்ற அடிப்படையிலும், அதே போன்று இந்த சஜித் பிரேமதாசனுடைய சில பதாதைகளும், அதாவது சில சுவரொட்டிகளும் இப்போது ஒரு சில இடங்களிலே வெல்க சஜித் வெல்க சஜித் என்ற அடிப்படையில் இருக்கின்றது. மக்களை பயப்படாதீர்கள் என்ற அடிப்படையிலும் சில சில சுவரொட்டிகள் காணப்படுகிறது. எனவே இப்போது இந்த அதிகமாக தேர்தல் பிரச்சாரத்திலே அதிகமாக அல்லது தேர்தலிலே அதிக ஈடுபாட்டோடு செயற்பட்டுக் கொண்டிருப்பது என்னமோ இந்த அனுரகுமார திசாநாயக்கவாகத்தான் இருக்கின்றார். அவர்தான் இந்த வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கினுடைய தேவையை உணர்ந்து அவர்தான் முதல் முதலில் இந்த பகுதிகளுக்கெல்லாம் பயணம் மேற்கொண்டிருந்தார். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற சமூகங்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார். புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இந்த JVP ஆதரவாளர்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழ் அமைப்புகளை எல்லாம் சந்திக்க ஆரம்பித்திருந்தார். அதோடு வெளியுறவு கொள்கையிலே பல நாடுகளோடு வெளியுறவு கொள்கைகள், நாடுகளினுடைய தலைவர்களோடு வெளியுறவு கொள்கையை மேற்கொள்ளவில்லை. மாறாக நாட்டிலே உள்ள இலங்கை அமைப்புகளை சந்திக்கின்ற போர்வையிலே அங்கே சென்று அங்கே அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்து வருகின்றார். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் அனுரவுக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்கின்றதோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த தொழிற்சங்கங்கள் அத்தனையும், எல்லா தொழிற்சங்கங்கள் இல்லாவிட்டாலும் பெரும்பாலான தொழிற்சங்கங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வழங்குவதற்கும் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு சஜித் பிரேமதாச இப்போதும் நம்பிக்கொண்டிருக்கின்றனர். தமிழ் மக்களுடைய ஆதரவு தனக்கு இதற்கு முன்னர் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்தது போன்று வடக்கு கிழக்கு மலையகம் முழுவதுமே அப்படியே தனக்கு வரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் என்ன நடக்கப் போகின்றது என்பதை ஜனாதிபதி தேர்தல் தான் முடிவு செய்ய போகின்றது. எனவே இப்போது கடும் போட்டி நிலை நிலவி கொண்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலிலே பேரம் பேசுகின்ற சக்திகளாக தமிழர்களும் உருவெடுத்திருக்கின்றார்கள். தமிழ் பேசுகின்றவர்கள் வடக்கு கிழக்கு மலையக வாக்குகள் தான் ஜனாதிபதியையும் தீர்மானிக்க போகின்றது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்வதும் சிறப்பாக இருக்கும். இந்த தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடும் இப்போது கொஞ்சம் மந்தகதியிலே சென்று கொண்டிருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நிலை வரப்போகின்றது, யாரை முன்னிலைப்படுத்த போகின்றார்கள், எப்படியான கொள்கைகளை வகுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.